ஐயா, இப்போ பொதுவாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மனிதருக்கு வந்து மன நிம்மதி, அமைதியான வாழ்க்கை இதெல்லாம் அமையணும்னா அதுக்கு வந்து நம்ம ஜோதிட ரீதியாக அதுக்கு எதனும் டிப்ஸு இல்லை எதுவும் அது சம்மந்தமாக எதுவும் ஜோ ஜாதகத்தில் எதுவும் இது இருக்கா?
ம் ம்
அதுக்கு நம்ம அமைதியான வாழ்க்கை, மன நிம்மதியோட நிறைவாக சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஜோதிட ரீதியாக அது மாதிரி கேட்குறேன்.
மன நிம்மதியானா இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சந்திரன் தான் மனோகாரகன்.
ம்
அவர் போய் ராகு கேதுவோடலாம் இணைஞ்சு தசையோ புத்தியோ நடந்துச்சு அப்படின்னா மனக்குழப்பம் நம்மகிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும், மன நிம்மதிக்கிறதே இருக்காது. சந்திரன் ஒரு வளர்பிறை சந்திரனாக இருந்து பௌர்ணமியை நோக்கி போகிறது மாதிரிக்கே சந்திரன் அந்த அதியோகத்தில் நம்ம பிறந்திருந்தோம்னா நமக்கு ஒரு நிறைவான மன நிம்மதி. மனோகாரகன் சந்திரன் வந்து என்றைக்குமே பாதிக்கப்படாமல் இருக்கணும்.
ம்
அதனால தான் மனக்குழப்பத்தை கொடுக்கும். சப்போஸ் அது வந்து குரு பார்த்து சுக்கிரன் பார்த்து ஏதோ ஒரு சுபகிரகங்கள் பார்வையில் இருந்து தசை புத்தி நடந்துச்சுன்னா நல்லா இருக்குது. சந்திர திசைங்கிறது சந்திரனுங்கிறது எந்த ஜாதகத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு இந்த மனக்குழப்பத்துக்கெல்லாம் வாய்ப்பே இருக்காது, நல்லா இருக்கும். அது சுயசாதத்தை பரிசீலனை பண்ணோம்னா யாரும் இருந்தாலும் நம்ம பார்த்து அது மாதிரி நம்ம சொல்லலாம். மற்றபடி சந்திரன்
அது பொதுவாக உங்களால் எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய மக்கள் வந்து மன நிம்மதியே இல்லாமல் நிறைய பேர் கோயில் குளமாக சுற்றுறாங்க.
அது சந்திரன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து பதினஞ்சு நாள் வளர்பிறை, பதினஞ்சு நாள் தேய்பிறை. அந்த வளர்பிறையில் பிறந்து அதில் ஒரு சுபகார பார்வையில் இருக்குது அப்படின்னா, சுபகிரக பார்வையில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும்.
ம்
உங்களுக்கு வந்து உங்கள் தேய்பிறையில் பிறந்து அதுவும் கடைசி அமாவாசையை நோக்கி போகும்போதெல்லாம் இது பண்ணான்னா ரொம்ப ஒரு மனக்குழப்பம். அதை தாண்டி இந்த ராகு கேது கூட ரொம்ப க்ளோஸாக அஞ்சு டிகிரிக்குள்ளெல்லாம் க்ளோஸாக இணைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப பாதிப்பாக இருக்கும்.
ம்
அது சரியான மனக்குழப்பத்தை தான் கொடுக்கும்.
ம்
சப்போஸ் அந்த சந்திர தசை வரல, இல்லை அந்த சந்திர புத்தி வரல, அந்த மாதிரி ஒரு பொசிஷன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
மற்றபடி அதுக்கு ஒரு சில பரிகாரம் இருக்குது. ராகு கோவில், ராகு சம்மந்தமான கோவிலுக்கு இல்லை கேது சம்மந்தமான கோவிலுக்கோ ஒரு சில பரிகாரம் இருக்குது. அது வந்தால் அது நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சொல்லி இது பண்ணலாம். அது சொந்த ஜாதகத்தை பார்த்து பரிசீலனை பண்ணி தான் நம்ம நல்லா அதை தீர்க்க முடியும்.
இப்போ.